12,000 கோத்திரம் படைத்து,
12,000 கோத்திரம் படைத்து,
12,000 நெல் விளைவித்து,
12,000 நெல் விளைத்து,
12,000 கிணறுகள் வெட்டி,
12,000 கிணறுகள் வெட்டி,
காணியாளர்களான மல்லர், குடும்பர், பண்ணாடி, காலாடி, வாதிரியார், பணிக்கர், பலகான் என்று 12,000 கோத்திரங்களாக வாழும்.
மல்லர், குடும்பர், பண்ணாடி, காலாடி, வாதிரியார், பணிக்கர்,
காசிக்கு தெற்கே, கன்னியாகுமரிக்கு வடக்கே, மாந்தைக்கு கிழக்கே, மானொடிக்கு மேற்கே என்று நம் எல்லைகளை விரித்து
கன்னியாகுமரிக்கு வடக்கே, மாந்தைக்கு கிழக்கே, மானொடிக்கு மேற்கே என்று நாம் எல்லைகளை விரித்து
மற்றும் உலகெங்கும் போய்
உலகெங்கும் போய் மருதநில நாகரிகத்தை படைத்த தேவேந்திரகுலம் வாழ்க.
மருதநில நாகரிகத்தை படைத்த தேவேந்திரகுலம் வாழ்க. இன்று இந்திரபிரஸ்தத்தில் வாழும் டெல்லி வாழ் மக்களுக்கு தெரியுமா?
டெல்லி வாழ் மக்களுக்கு தெரியுமா?
இந்திரபிரஸ்தம் என்பது இந்திர பிரதேசம், இந்திரன் ஆண்ட இந்திர பிரதேசம்.
இந்திய பிரதேசம், இந்திரன் ஆண்ட இந்திர பிரதேசம்.
தெரியுமா?
தெரியுமா?
இந்திரபிரஸ்தம் என்பது இந்திர பிரதேசம், இந்திரன் ஆண்ட இந்திர பிரதேசம்.
இந்திய பிரதேசம், இந்திரன் ஆண்ட இந்திர பிரதேசம்.
நரேந்திரன் ஆண்ட இந்திர பிரதேசம்.
நரேந்திரன் ஆண்ட இந்திர பிரதேசம்.
தேவேந்திரன் எப்ப ஆளுவது?
தேவேந்திரன் எப்ப ஆள்வது?
ஜெய் ஜெய் தேவேந்திரா, ஜெய் ஜெய் நரேந்திரா.
ஜெய் ஜெய் தேவேந்திரா, ஜெய் ஜெய் நரேந்திரா.
Thank you.